அனைவருக்கும் வணக்கம். இது P S in Kitchen YouTube channel. நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஒரு அருமையான டிஷ்ஷு நம்ம சமையல் பதிவில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் சைட் டிஷ் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லையா, தக்காளி மட்டும்தான் இருக்கா? கவலைப்பட வேண்டாம், ஈஸியாக ஒரு டிஷ்ஷு பண்ணலாம். அதுக்கு நாம் தக்காளியை இது மாதிரி நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு நாலு அஞ்சு தக்காளி வரைக்கும் நல்ல பெரிய தக்காளியாக நறுக்கி இது மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு சின்ன குக்கரில் ஒரு டம்ளர் பயத்தம்பருப்பு, அதாவது பாசிப்பருப்பு போட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. முக்கால் பதம் அது நல்லா வெந்த பிறகு நம்ம ஏற்கனவே நறுக்கி வச்சிருக்கக்கூடிய அந்த தக்காளியை அதில் கொட்டிருங்க. கொட்டி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் அது வந்து நல்லா வேகணும். அந்த தக்காளியை ஒரு நாலு அஞ்சு தக்காளி நறுக்கி ரெடியாக வச்சுக்கோங்க. இப்போ நாம் வந்து என்ன பண்ணுறோம், பயத்தம்பருப்பு, அதாவது இந்த பாசிப்பருப்பு வந்து நல்லா வெந்துருச்சு. ஒரு டம்ளர், ஒரு அஞ்சு தக்காளிக்கு நம்ம வந்து ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு போட்டு வேக வச்சுருக்கோம். நறுக்கின தக்காளி எல்லாத்தையும் இப்போ அதில் நாம் கொட்டிடுறோம். இந்த இப்போ ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம வேக வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட நல்லா வெந்திருக்கு தக்காளி, இன்னும் வேகணும். குக்கரை மூடி வச்சு ஒரு விசில் விட்டு எடுத்தீங்கனாலும் பரவாயில்ல, இல்லைன்னா அடுப்பை பெருசாக வச்சுட்டு நல்லா அப்படியே நீங்கள் கிளறி கொடுத்துட்டே இருந்தீங்கனாலே போதும், தக்காளி சீக்கிரம் வெந்துடும். இப்போ அதில் நம்ம ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு தக்காளி போடுறீங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஒன்றரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கோங்க. மேலும் நல்ல இதை நம்ம கிளறி கொடுக்கணும். இந்த தக்காளி கூட்டு அப்படின்னு சொல்லலாம் இதை. இது வந்து செய்கிறது ரொம்ப ஈஸி. அவசரத்துக்கு நாம் தக்காளி மட்டும் இருக்குன்னா அவசரத்துக்கு இந்த டிஷ்ஷை நம்ம செய்யலாம். இதை வந்து ஒயிட் ரைஸில் பிசைஞ்சும் சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு கூட இதை நம்ம சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணலாம். இப்போ நாம் என்ன பண்ணுறோம், ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கால் மூடி தேங்காய், அதாவது ஒரு ரெண்டு பத்தை தேங்காய் போட்டு ஒரு மூணு மிளகாய் வெத்தல், பச்சை மிளகாய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். சீரகம் ஒரு அரை ஸ்பூன் சீரகம் போட்டு நல்ல அதை வந்து அரைச்சி எடுத்துருக்கோம். இப்போ தக்காளி நல்லா வெந்துருச்சு. அந்த அரைச்ச தேங்காய் விழுதை நாம் அதில் வந்து கொட்டிடுறோம். அதை ஒரு நல்ல கிளறி கிளறி விட்டிங்கன்னா போதும், அந்த தேங்காய் விழுது வந்து இந்த தக்காளி இதில் வந்து நல்லா சேர்ந்துடும். ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொஞ்சம் தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வந்து அதை கொதிக்க வைங்க.
தண்ணி வத்திடுச்சுன்னா போதும். ஒரு பத்து நிமிஷம் கொதிச்சுனாலே கூட்டு வந்து இந்த மாதிரி தயாராகிடும். இதை பார்க்கும்போதே நமக்கு வந்து சாப்பிடணும் அப்படின்னு தோணுது. இட்லி தோசைக்கோ சாம்பார் சாதத்துக்கோ எதுக்குமே நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். இதே போல் நீங்களும் செய்து நம்ம வீடியோ கீழே உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன்.